அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா வேல் வகுப்பு பாராயணம் செய்யும் முறை என்ன அப்படின்றத நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். சோ இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகருடைய கையில இருக்கிற வேலுக்கு ஒரு தனி மகத்துவம் இருக்கு. எந்த அளவுக்கு நம்ம முருக வழிபாட்டுக்கு இம்பார்ட்டன்ஸ் தரமோ அதே அளவுக்கு வேல் வழிபாட்டுக்கும் இம்பார்ட்டன்ஸ் தரணும். வேல் வகுப்புனா என்ன, வேல் மாறல்னா என்ன, ரெண்டும் ஒன்னா இல்ல ரெண்டும் வேறையா, இதை இயற்றியது யாரு, இதை இயற்றியது யாரு அப்படின்ற அந்த ஒரு கன்ஃபியூஷன்ஸ்லாம் இருக்கும். வேல் வகுப்புல வர அந்த வரிகள்லாம் வேல் மாறல்லையும் வர மாதிரி இருக்கும். அதனாலதான் அந்த கன்ஃபியூஷன் இருக்கு. முருகப்பெருமான மனதார நினைச்சு ஒன்றரை லட்சம் பாடலுக்கு அதிகமான பாடல்களை இயற்றியது அருணகிரிநாதர். ஆக்சுவலா வேல் வகுப்பு தான் ஃபர்ஸ்ட் இயற்றிய பாடல். வேல் வகுப்பும் வேல்மாறல் ரெண்டுமே ஒண்ணுதான். வேல் வகுப்புல என்ன பாடல் வரிகள் வருதோ அதெல்லாம் தான் வேல் மாறல்ல வரும். முன்ன பின்ன அந்த பாடல் வரிகளை மாத்தி போட்டு மேல கீழே அந்த மாதிரி மாறி மாறி வர மாதிரி வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள் அருளியதுதான் வேல்மாறல். அறுபடை வீடுகள்ல ஒன்றான திருத்தணியில தான் இந்த வேல்மாறல் பாடப்பட்டது. விநாயகரை வணங்கிட்டு விநாயகர் ஸ்லோகம் சொல்லிட்டு வேலும் மயிலும் சேவலும் துணை அப்படின்னு ஆறு முறை நம்ம சொல்லிட்டு வேல் வகுப்பு படிக்க ஸ்டார்ட் பண்ணணும். விநாயகர் ஸ்லோகம். நெஞ்ச கனகல்லும் நெகிழ்ந்துருக தஞ்ச தருள் சண்முகனுக்கு இயல் சேர் செஞ்சொற் புனைமாலை சிறந்திடவே பஞ்சக்கர ஆணை பதம் பணிவாம். அடுத்ததா முருகருடைய பெருமையை சொல்ற கந்தர் அலங்காரம். வழிக்கு துணை திருமண் மலர் பாதங்கள் மெய்மை குன்றா மொழிக்கு துணை முருகாவெனும் நாமங்கள் முன்பு செய்த பழிக்கு துணை அவன் பன்னிரு தோளும் பயந்த தனி வழிக்கு துணை வடிவேலும் இங்கோடன் மயூரமுமே. அடுத்ததா தடக்கொற்ற வேல்மயிலே இடர்தீர தனிவிடில் வடக்கிற்கிரிக்க அப்புறத்தும் நின் தோகையின் வட்டமிட்டு கடற்க புறத்து கதிர்க்க புறத்தும் கனக சக்கர திடற்கு அப்புறத்தும் திசைக்கு அப்புறத்தும் திரிகுவையே. பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகர் ஆகும் பணக்கை முக படக்கரட மதத்தவன கசக்கடவுள் பதத்து இடும் நிகழத்து முனை தெரிக்கவரமாகும். பழுத்தமுது தமிழ் பலகை இருக்குமொரு கவி புலவன் இசைக்குறுகி வரைக்குகையை இடித்து வழி காணும். பசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல் ஒழித்த உணர் உரத்துதிர நினத்தசைகள் புசிக்க அருள் நேரும். சூரருக்கும் முனிவருக்கும் மகபதிக்கும் விதி தனக்கும் அரி தனக்கும் நரர் தமக்கும் உறும் இடுக்கண் வினை சாடும். சுடற்பரிதி ஒழிப்ப நில ஒழுக்குமதி ஒளிப்ப அலை அடக்குதழல் ஒளிப்ப ஒளிர் ஒளி பிரபை வீசும். துதிக்கும் அடியவருக்கொருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்கலையும் எனக்கொரு துணையாகும்.
சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் மறைத்த நிலை காணும். தரிக்கு நமன் முறுக்கவரின் எருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகர் ஆகும். தளத்தில் உள்ள கணத்தொகுதி களிப்பின் உண வழைப்பதென மலர்கமல கரத்தின் முனை எதிர்க்கவளைவாகும். தனித்து வழி நடக்குமென திறத்துமொரு வலத்துமிரு புறத்துமறு அடுத்திரவு பகற்றுணையதாகும். சலத்து வரும் அரக்கர் உடல் கொழுந்து வளர் பெருந்தகுடர் சிவத்த தொடை எனச்சிகையில் விருப்பமொடு சூடும் திரைக்கடலை உடைத்து நிறை புனற்கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்துதிரம் நிறைத்து விளையாடும். திசைக்கிரியை முதற்குலிசன் அறுத்து சிறை முளைத்ததென முகட்டினிடை பறக்க அற விசைத்ததிர ஓடும். சினத்தவுணர் எதிர்த்தரென களத்தில் வெகு குறைத்தலைகள் சிரித்தெயிறு கடித்து விழி விழித்தளர மோதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் என துலத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. சோ இப்படிதான் பாராயணம் செய்யணும். கட்டாயம் உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.